Welcome to our channel. T N P S C previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த ப்ராப்ளம் பாருங்க. The volume of solid hemisphere is two nine one zero six centimeter cube. Another hemisphere whose volume is two-third of the above is carved out. Find the radius of the new hemisphere. ஒரு திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு இருபத்தொன்பது நூத்தி ஆறு கன சென்டிமீட்டர். மூன்றில் இரண்டு பங்கு கன அளவுள்ள மற்றொரு அரைக்கோளம் இதிலிருந்து செதுக்கப்படுமானா படுமானால் புதிய அரைக்கோளத்தின் ஆரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிம்பிளா சொல்ல போனோம்னா first volume of hemi hemisphere வந்து கொடுத்துருக்காங்க. இது இது மாதிரி இன்னொரு hemisphere இருக்கு. இந்த ஹெமிஸ்பியரோட வால்யூம் வந்து இதோட டூ பை த்ரீயால இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது இந்த ஹெமிஸ்பியரோட வால்யூம் வந்து twenty nine one zero six இருக்குதா? Another hemisphere வந்து இதுல டூ பை த்ரீயா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இப்போ நம்ம பாருங்க, ஆல்ரெடி வந்து நம்ம வாலி சாலிட் ஹெமிஸ்பியரோட ஃபார்முலா வந்து two by three into pi r cube. இது வந்து இதுக்கு ஈக்குவலா ஈக்குவலா இருக்குமா? ஸோ இதை வச்சு தான் நம்ம இதில் உள்ள ரேடியஸை கண்டுபிடிக்கணும். சால்வ் பண்ணி பார்ப்போம். டூ பை த்ரீ இன்டு பைக்கு வந்து twenty two by seven into r cube is equal to two nine one zero six into two by three. இந்த டூ பை த்ரீ இந்த டூ பை த்ரீ கேன்சல் பண்ணலாமா? இந்த டுவெண்ட்டி டூவை கேன்சல் பண்ணி பார்ப்போம். லெவனுக்கு அடிக்கலாம். ரெண்டு இங்கே போட்டோம் அப்படின்னா ரெண்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு நாலு ஆறு ஆறு. அடுத்து இந்த ரெண்டு அடித்தோம் அப்படின்னா ஒன்று மூணு ரெண்டு மூணு. So r cube is equal to one three two three into seven. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு கியூப் ரூட் தான் எடுக்கணும். ஸோ நம்ம சிம்பிளாக பண்ணணும் அப்படின்னா இதோட ஃபேக்டர்ஸ் பார்க்கலாமா? ஒன் த்ரீ டூ த்ரீயோட ஃபேக்டர்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? சின்ன நம்பர்லேருந்தே கொண்டு வரோம். த்ரீக்கு போட்டோம் அப்படின்னா நாலு மூணு பன்னிரெண்டு ஒன்று நாலு ஒன்று. அடுத்து த்ரீ போட்டோம் அப்படின்னா ஒன்று நாலு மூணு பன்னிரெண்டு ஏழு மூணு இருபத்தொன்று. அடுத்து த்ரீ போட்டோம் அப்படின்னா நாலு மூணு பன்னிரெண்டு ரெண்டு ஒம்பத்தி மூணு இருபத்தேழு. அடுத்து த்ரீயால் பண்ண முடியாது. அடுத்து செவனுக்கு போடலாம். செவன் டு செவன். இது அப்படியே நம்ம இங்கேருந்து எடுத்துக்கலாம். Three into three into three into seven into seven into seven. இப்போ ஆர் கியூப் அப்படின்னா நம்ம இங்கே கியூப் ரூட் எடுத்தோம்னா என்ன வரும்? மூணு த்ரீ இருக்குது. ஸோ த்ரீ இன்ட்டு செவன் இந்த மாதிரி போட்டுக்கலாமா? Twenty one. Radius வந்து டுவெண்ட்டி ஒன். அவ்வளோதான். ஆப்ஷன் செக் பண்ணலாம்.
ஆப்ஷன் சியில் இருக்கு டுவெண்ட்டி ஒன் சென்டிமீட்டர். அவ்வளோதான்.